இந்த கேஸ்ல விசாரிச்ச இன்ஸ்பெக்டரை ஆக்சிடென்ட் பண்ணி அவரையும் கொன்னுட்டாங்க. அப்போதான் இந்த கேஸ டீல் பண்ண சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் உள்ள வந்தாரு. சிலைய திருடின கும்பல அரெஸ்ட் பண்றதுக்கு பதிலா அவங்க கிட்ட அஞ்சு கோடி ரூபாய கமிஷனா வாங்கி கொடைக்கானல்ல ஒரு எஸ்டேட்ட தான் பேர்ல வாங்கி போட்டுக்கிட்டாரு. அந்த சப் இன்ஸ்பெக்டர் வேற யாரும் இல்ல, சாட்சாத் சரவண பெருமாள் நீதான். அப்புறம் கொல்லப்பட்ட சந்திரனும் கல்யாணியும் வேற யாரும் இல்ல, துர்காவோட அக்காவும் மாமாவும் தான். சிலை திருட்டு வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் சந்திரன், கல்யாணி, குருக்கள், அவர் மனைவி, இன்ஸ்பெக்டர் இத்தனை பேரு கொல்லப்பட்டாங்க. அதுக்கு பழி தீர்க்கும் படலமாதான் ஷேகர், பாலு, பாஸ்கர் மூணு பேரும் கொடூரமா கொல்லப்பட்டாங்க. குருக்களும் அவர் மனைவியும் தற்கொலை பண்ணிக்க காரணமானவன நீதான் அப்ப தப்பிக்க விட்டுருக்க. இன்னமும் அவன் உயிரோட தான் இருக்கான், நீயும் உயிரோட தான் இருக்க. அதனாலதான் உங்க ரெண்டு பேரோட தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்குன்னு சொல்றேன். இப்ப நான் உன்னை தேடி வந்ததுக்கு காரணம் சிலை திருட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெரிய மனுஷன் யாரு, குருக்கள் வீட்டுக்கு போன அந்த ரவுடி யாரு, அவன் இப்போ எங்க இருக்கான், இது எல்லாமே எனக்கு தெரியணும். அதுக்கு நீ அப்ரூவரா மாறணும். நீ செஞ்ச பாவத்துக்கு பத்து பதினஞ்சு வருஷம் ஜெயில தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வந்து நிம்மதியா வாழலாம். அப்ரூவரா மாற மாட்டேன்னு சொன்னா ஷேகர், பாலு, பாஸ்கர் இவங்களுக்கு உண்டான கதி தான் உனக்கும். நான் அவங்களையே காப்பாத்ததான் முயற்சி பண்ணேன். ஆனா எல்லாமே என் கை மீறி போயிடுச்சு. இப்பவும் உன் உயிர் ஆபத்துல இருக்குன்னு தெரிஞ்சுதான் உன்னை காப்பாத்த வந்திருக்கேன். நீ அப்ரூவரா மாறினா உயிர் பொழைக்கலாம். சொல்லு, குருக்கள் வீட்டுக்கு போன அந்த ரவுடி யாரு? சிலைய திருடின அந்த பெரிய மனுஷன் யாரு?
மேடம், வந்தீங்க, ஒரு கதை சொல்லணும்னு ஆரம்பிச்சீங்க. இது கற்பனை கதை இல்ல, நிஜ கதைன்னு சொன்னீங்க. அதுல என் பேரை சொல்லி என்னையே குற்றவாளி ஆக்கி அப்புறம் ஒரு அவன் மாற சொல்றீங்க.
இங்க பாருங்க, என் பொண்டாட்டிக்காக என் மாமனார் கொடுத்த பணத்துல கொடைக்கானல்ல வாங்கின எஸ்டேட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதையும் இந்த கதையில கோத்து விட்டீங்க பாருங்க. Super super madam. Madam, என் அனுபவத்துல பல அக்யூஸ்டுகளை இப்படிதான் ஆசை வார்த்தை காட்டி அப்ரூவரா மாத்திருக்கிறேன். அதே டெக்னிக்கை என்கிட்டயே அப்ளை பண்ணி பாக்குறீங்க. நீங்க சொன்ன கதை வேணா நிஜமா இருக்கலாம், ஆனா அதுல வர சப் இன்ஸ்பெக்டர் கேரக்டர் நான் இல்ல. உங்க கதையில நடந்த எந்த கொலைக்கும் காரணம் நான் இல்ல. எந்த ரவுடியையும் நான் தப்பிக்க விடல. சில திருட்ட மறைக்க கமிஷனும் வாங்கல. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருந்தா நீங்க இப்படியா வந்து கதை சொல்லிட்டு இருப்பீங்க? இந்நேரம் அடிச்சு இழுத்துட்டுல போயிருப்பீங்க. நான் உங்களுக்கு இப்போ சவால் விடுறேன். இதுக்கெல்லாம் சாட்சியோ ஆதாரமும் இருந்தா தாராளமா வாங்க, என்ன கைது பண்ணிட்டு போங்க. அதை விட்டுட்டு அப்ரூவர் ஆயிடுன்னு இந்த ரீல் சுத்துற கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். ஸோ இப்போ எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க கிளம்புறீங்களா?
நீ ஒரு அற்ப பிறவின்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உனக்கு வரப்போற ஆபத்துல இருந்து உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சேன். துளி கூட மனசாட்சியே இல்லாதவன்னு தெரிஞ்சும் மனசாட்சியை எதிர்பார்த்து வந்தது என்னோட முட்டாள்தனம் தான். சாட்சியோடையும் ஆதாரத்தோடையும் வந்து உன்னை கைது பண்ணுவேன் சரவண பெருமாள். அதுக்கு முன்னாடி நாய் கடிச்சோ யானை மிதிச்சோ இல்ல மலைப்பாம்பு முழுங்கியோ உனக்கு சாவு வரலாம். அப்ப கூட அந்த கொடூரமான சாவுல இருந்து உன்னை காப்பாத்தணும் தான் நான் நினைப்பேன். ஏன்னா ஆதாரத்தோட வந்து உன்னை கைது பண்ணி உள்ள தள்ளணும். சீக்கிரமாவே வருவேன், தயாராயிரு. வரட்டுமா?
Sir tea.
சில திருட்டு கேஸ்லையும் அதுக்கு பின்னாடி நடந்த கொலையிலையும் என்ன அப்ரூவரா மாத்திடலான்னு என்னென்னமோ சொல்லி பார்த்தா. எனக்கு நல்லது பண்ற மாதிரி பேசினா, மிரட்டியும் பார்த்தா. <laughs> இதெல்லாம் ஒரு அக்யூஸ்டு கிட்ட போலீஸ்காரன் யூஸ் பண்ற டெக்னிக். அதை போய் ஒரு போலீஸ்காரங்கிட்டே யூஸ் பண்ணா எடுபடுமா? இவள மாதிரி நான் எத்தனை பேர்கிட்ட பேசியிருப்பேன், என்கிட்டயேவா ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை வாங்க முடியல. ஆனா அந்த நந்தினி பயங்கர அப்செட்ல தான் திரும்பி போனா. அவ மனசு பூராவும் என் மேல வஞ்சத்தோட தான் போனா.
அதோட நான் எதுலயாவது சிக்குவேன்னு காத்துக்கிட்டு இருப்பா. ஆனா ஐயோ ஐயோ துர்காவை பத்தி அவ கொடுத்த பில்டப் இருக்கே, அததான் இன்னும் என்னால சகிச்சுக்கவே முடியல. கிராமத்துல இருந்து உங்க ஜமீனுக்கு புள்ள பூச்சி மாதிரி வந்தவ. சை ஐயா, ஜமீன் விட்டு மருமக ஒருமையில பேசுறானேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏய், அவ என் உசிரெடுக்க வந்தவ, அவளுக்கு என்னடா மரியாதை?
<laughs> அது சரி, ஆனா அவளை பத்தி அந்த நந்தினி ஆஹா ஓஹோன்னு பேசினதும் என்ன மிரட்டினதும் நிஜமாவே என்னால சகிச்சிக்கவே முடியல. துர்காவை பத்தி கம்பி கட்டுற கதையா சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி, அவளை விடுங்க. துர்கா ரொம்ப ஆடுறாளாமே, நீங்க என்ன எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஐயா, புள்ள பூச்சிக்கு கொடுக்கு முளைச்சா அது அப்பவே வெட்டிடணும் ஐயா.
பார்த்தல, என்ன பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருக்காங்க.
உன் பெருமை தான் எனக்கே தெரியுமே. அடுத்தவங்க பேசுறது கிட்ட நீ வேணா சந்தோஷப்பட்டுக்க. என்ன கூப்பிட்டு எதுக்கு போட்டு காட்டணும்?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு வீணா. சும்மா புலம்பாம வீடியோ பாரு. அவங்க என்ன பேசுறாங்கன்னு நல்லா கேளு.
ஏய், உன்கிட்ட நான் எப்ப புலம்புன?
ம், உன் மனசுக்குள்ள மனசுக்குள்ள.
ஐயா, வீட்ல இருந்தனா பேசிருங்களேன்.
ஏய், இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி புரிய வைக்க முடியுமாடா? போன் எடுக்கலதான் ஏதாவது ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன்னு புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு உங்ககிட்ட ஏதோ சொல்ல வந்தனே.
ஐயா, துர்காவை பத்தி நந்தினி சொன்னதுன்னு ஏதோ சொல்ல வந்தீங்க.
ஆ ஆ துர்காவை பத்தி நந்தினி சொன்னதெல்லாம் உண்மை இல்ல.
போரு.
நந்தினி சொன்னதை விட பத்து மடங்கு இல்ல, நூறு மடங்கு துர்கா வேற மாதிரி இருக்கான்னு சொல்ல வந்த.
எப்படி?
என்னையா சொல்றீங்க?
ஆமா சரவண பெருமாள், நாம நினைச்சே பார்க்க முடியாதபடி அவ ஆதி புத்திசாலியா இருக்கா. அவளால எதிராளியோட மனச கூட படிக்க முடியுது. அவளுக்கு தெரியாம என்னால எந்த ஒரு திட்டத்தையும் போட முடியல. மந்திரமும் மாந்திரிகமும் கூட அவ கத்து வச்சிருக்காளோன்னு தோணுது.
ம்.
இன்னும் சொல்ல போனா அவ மனுஷியா பேயா இல்ல அதுக்கும் மேலையான்னு என்னால சொல்ல தெரியல.
பாத்தியா, நான் பேய் பிசாசாம். எனக்கு மந்திரம் மாந்திரிகம் எல்லாம் தெரியுமா? காமெடியா இல்ல?
இங்க அவ அவன் செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கான். உனக்கு காமெடியா இருக்கா? நீ பேயா பிசாசான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
அப்படியா?
ம்,
சரி சரி, அத பத்தி அப்புறம் பேசலாம். இப்போ இவங்க பேசுறத கேப்போம்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
துர்காவை பத்தி நானும் கூட கொஞ்சம் அதிகப்படியா சொல்ற மாதிரி உனக்கு தோணலாம், ஆனா அதுதான் உண்மை.
ஐயா, நீங்க இப்படியெல்லாம் பேசுறது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. கல்லை கட்டி குளத்துல தூக்கி போட்டு துர்காவை கொன்னுட்டீங்கன்னு சொன்னீங்க. அதை ஒழுங்கா செய்யாததுனால அவ பொழைச்சு வந்து இப்போ உங்களை பழித்திக்கிறா. அவளை கழுத்தாப்பட்டிலே நாலு போடு போட்டு அடக்கி வைக்காம அவளை போய் பேய் பிசாசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதை பாருங்க, துர்காவை நினைச்சு நீங்க ரொம்ப பயந்து போயிருக்கீங்க போல.
ஐயோ, இங்க கனகா பாத்துட்டு இருக்கிறது தெரியாம போலீஸ்காரன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கான். எனக்கு என்னவோ இவன் ஜோலி முடிய போதுன்னு நினைக்கிறேன்.
என் கழுத்தாம்பட்டையிலே போடுவானாமே பரதேசி. அடுத்த ஆர்டர்ல அவன் தான் நினைக்கிறேன்.
சரவண பெருமாள், துர்காவை பத்தி முழுசா தெரியாம உன் இஷ்டத்துக்கு பேசாத. தினம் தினம் அவளால நாங்க படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. நான் நிம்மதியா தூங்கி ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும்.
சரிங்க ஐயா, நீங்க ஏதோ சொல்றீங்க, கேக்குறேன். மந்திரம் மாயாஜாலம்னு சொல்றீங்களே, அப்படின்னா உங்க கூட மாந்திரிகர் காலன் ஒருத்தர் இருப்பாரு, அவரை வச்சு அவளை அழிக்க வேண்டியது தானே?
அவளை அழிக்க காலன் சாமி அவருக்கு தெரிஞ்ச அத்தனை மாந்திரிக சக்திகளையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டாரு. ஆனா ஒன்னும் வேலைக்காகல. ஏன் அவரால துர்கா யாருன்னே கணிக்க முடியல.
ஐயா, நந்தினி சொன்னதை விட துர்காவை பத்தி நீங்க சொல்ற கதை ஓவர் பில்டப்பா இருக்கே. உங்க ரத்தம் சுண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். பழைய ஜமீனு இப்படியெல்லாம் பேச மாட்டாரு. ஏன்னா நைட்டோட நைட்டா உங்க கோவில்ல இருந்த அம்மன் சிலையவே இடம் மாத்தி வச்சவர் நீங்க.
அதையும் தில்லா ஐம்பது கோடிக்கு வித்தவர் நீங்க. அந்த ஜமீன் இப்ப எங்க போனாரு?
கேட்டியா களவாணி பயலுகளை? ஊரை காக்குற தெய்வத்தோட சிலைய திருடி வித்துருக்கானுங்க. இவனுங்களெல்லாம் சும்மா விடலாமா? நீயே சொல்லு.
ஆ, இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியும் தானே? அப்புறம் எதுக்கு அவங்கள பேச விட்டு வீடியோ மூலமா பாத்துட்டு இருக்க?
பாத்துட்டு இருக்கேனா? நீ வேற வீடியோவா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன முழிக்கிற? ரெண்டு பேரையுமே கட்டி வச்சு உதச்சா கூட இப்படி ஒரு வாக்குமூலம் கொடுப்பானுங்களா? ஆனா இப்போ வீடியோ ரெக்கார்ட் ஆகுறதே தெரியாம எப்படி உண்மையெல்லாம் உளறி கொட்டுறானுங்க.
ஐயோ,
இதெல்லாம் ஒரு ஆதாரம். அதோட சாட்சிக்கு நீயும் பாத்துக்கிட்டு இருக்க.
என்னது, நான் சாட்சியா?
ஆமா, நீதான் ஐ விட்னஸ். சரி சரி, அடுத்த வாக்குமூலம் என்னன்னு கேப்போம்.
இவ ஒருத்தி
ஐயா, போனை கீழே போட்டு உடைக்கிறதுக்கு ஒரு வார்த்தை நானே கூப்பிடுறேன்னு அம்மா கிட்ட சொல்லிருக்கலாம்ல ஐயா.
அப்படியெல்லாம் ஒரு வார்த்தையில முடிக்கிறவங்க கிடையாது. நாம இங்க எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம், அத புரிஞ்சுக்காம அவளை விட்டு தள்ளு. என்ன பார்த்து என்ன கேட்ட? என்ன கேட்ட? ரத்தம் சுண்டிருச்சான்னா கேட்ட? இல்ல சரவண பெருமாள், இன்னும் இன்னும் என் ரத்தம் கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. துர்காவை பழி தீக்கணுங்கிற வெறியில தான் இருக்க. ஆனா அவளுக்கு எதிரா நான் செய்யற எதுவுமே வேலைக்காக மாட்டேங்குது. அவளை எங்களால நெருங்க கூட முடியல. நெருப்பா நெருப்பா கொழுந்து விட்டு எரியறா. அடுத்து என்ன செய்யறதுன்னு வழி தெரியாம தான் பித்து புடிச்சு போயிருக்க.
கேட்டியா? பித்து புடிச்சிருக்கான். துர்காவுக்கு இவங்க செஞ்ச பாவத்துக்கு இவங்களுக்கு நான் பண்றதெல்லாம் பத்தவே பத்தாது. அத்தனை பேரு கண்ணுல இருந்து ரத்தம் வர வைக்கணும்.
ஏய், ஆவுடை கூட்டணியில நீயும் ஒருத்தி தானே? உனக்கும் சேர்த்துதான் சொல்றேன்.
ஐயோ கனகா, நான் சும்மா வேடிக்கை தான் பார்க்க போனேன். அவங்களோட என்ன சேர்க்காத.
ஆ, அவ்ளோ நல்லவளாடி நீ. எனக்கு ஒரு எடுபடி தேவை, அதனாலதான் உன்னை விட்டு வச்சிருக்கேன். இல்லனா உன்னையும் கதறடிச்சிருப்பேன். சரவண பெருமாள் முக்கியமா ஏதோ சொல்ல போறான், என்னன்னு கேப்போம்.
ஐயா, இப்ப கூட நீங்க பேசுறதெல்லாம் கேட்க எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. நீங்களும் நந்தினியும் இவ்வளோ பில்டப் கொடுத்தும் எனக்கு அவளை ஒரு ஆளா மதிக்கணும்னு கூட தோணலை. அவ கதையை முடிச்சிடுன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா அவளை முடிக்க எனக்கு ஒரு நாள் போதும்.
ஏய், உன்னால முடியுமா?
ஏன் முடியாது?
ஏய், அப்படி நீ முடிச்சிட்டன்னா நெட் கேஷா உனக்கு அஞ்சு கோடி ரூபாய் தரேன். ஏன் அதை விட டபுளா டபுளா தரேன். சிங்கிள் பேமெண்ட். உன்னால அவளுக்கு சமாதி கட்ட முடியுமா?
பத்து கோடியா? ஐயா, காமெடி பண்றீங்களா இல்ல போதையில உளறீங்களா?
டேய் டேய், நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்டா. ஏன்னா அவளால என் குடும்பம் படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. நான் சொல்றத நீ காமெடி ஆக்கிடாத.
சரிங்க ஐயா, நானும் சீரியஸாவே எடுத்துக்கிறேன். நீங்க வாக்கு மாற மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு கொலைக்கு பத்து கோடிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கு. நீங்க யோசிச்சு தான் சொல்றீங்களா?
சரவண பெருமாள், இதுக்கு மேல உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லு, அதுபடி சொல்றேன். டேய், நான் சொன்னா சொன்னதுதான். பத்து கோடி, பத்து கோடி. அவ கதைய முடிப்பியா நீ?
ம், சரிங்க ஐயா, நீங்க சொன்னதை நான் ஏத்துக்கிறேன். சிலக்கடத்துல உதவி பண்ணப்ப அஞ்சு கோடி சொலையா கொடுத்தீங்களே, அந்த பணத்துல தான் கொடைக்கானல்ல எஸ்டேட் வாங்கினேன். பத்து கோடி, பத்து கோடி. என் லைஃப் முழுக்க லஞ்சம் வாங்கினாலும் அவ்வளோ பணத்தை என்னால சேர்க்கவே முடியாது.
ஒரு கொலைக்கு ஒரே பேமெண்டா தரேன்னு சொல்றீங்க. இந்த டீலை நானும் ஏத்துக்கிறேன்.
சரவண பெருமாள், துர்காங்கிற ஒருத்தி இருந்தாங்கிற தடயமே தெரியக்கூடாது. உன்னால முடியும் தானே?
ஏன் முடியாது? முடியும், முடிச்சு காட்டுறேன். ஆனா நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் செஞ்சு கொடுங்க.
என்ன செய்யணும் சொல்லு.
கேட்டியா? என் தலைக்கு பத்து கோடியாம். இந்த கனகாவுக்கு அவ்வளோ மவுசு.
ஆமா ஆமா, கடப்பால சில்லறைக்கு ரவுடி தொழில் பண்ண உனக்கு இந்த வேலை கொஞ்சம் அதிகம்தான். ஆமா, நீதான் போலீஸ் கேஸு கோர்ட்டுன்னு போக மாட்டியே. பனிஷ்மெண்ட் எல்லாம் நீயே கொடுப்ப, அப்புறம் எதுக்கு இந்த விளையாட்டு?
நான் தான் ஒரு டைம் பாஸுக்குன்னு சொன்னேனே. இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு வச்சுக்கோ. அது என்னன்னு என் வாயால கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு பாக்குற. ஆனா வீணா என் கூட சேர்ந்து சேர்ந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. அதனால இதெல்லாம் எதுக்காக பண்றேன்னு நீ யோசிச்சு கண்டுபிடிச்சுக்கோ.
நல்லாதான் கண்டுபிடிச்ச போ. ஆனா என்ன, அவன் உன்னை தடையெல்லாம அழிக்க போறேன்னு சொன்னான். ஆனா நீ அவனை தடையெல்லாம அழிக்க போறேன்னு மட்டும் புரியுது.
ம், கரெக்ட். போலீஸ்காரன் முகத்தை பாத்தியா? ஒரு சாவோட கலை தெரியுதுல. அவன் தலையில சாவு சக்கரம் ஏறி நிக்குது. நாம என்ன பண்ண முடியும்? இனிமே பாரு, கேம் அடுத்த லெவலுக்கு போக போகுது. பார்த்தா சும்மா விறு விறுன்னு இருக்கும்.
ஐயோ கனகா, என்ன ஆளை விடு, நான் போறேன்.
போ போ போ.
அத்தை பாவம், மாமாவுக்கு ஃபோன் பண்ணி நொந்து போயிருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாமா வந்துருவாருன்னு நம்ம ஆறுதல் சொல்லிட்டு வரலாம்.
ஐயோ, போனையும் எடுக்க மாட்டேங்கிறாரே.
அம்மா, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாதுமா. அவர் பத்திரமா வீட்டுக்கு வந்துடுவாரு. நீங்க கவலைப்படாதீங்க.
அண்ணி, அண்ணன் ஏதோ நெருக்கடியில இருந்திருப்பாங்க, அதனால தான் போன் எடுக்காம இருந்திருப்பாங்க.
ம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, அண்ணன் இப்ப வந்துருவாரு.
சரவண பெருமாள்.